ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூவி பர் ஃபர்ஸ்ட் கிளாப் வந்து எனக்கு ரொம்ப பர்ஸ்டு யூடியூப் சினிமாஸ் எனக்கு ரொம்ப பர்ஸ்ட் ஹோ பர்சனல் விஷயம் ஏன்னா நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் இருந்தேன் ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் தான் எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் பிளாட்ஃபார்ம் கொடுத்துச்சுன்னு ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிமும் எனக்கு யூடியூப்பில் நல்லா போயிட்டு இருக்கும் ஆனால் இந்த அந்த ஆப்லாக்ன்ற ஷார்ட் ஃபிலிமோட ரீச் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு நிறைய பேருக்கு கொண்டு போய் போனால் நிறைய ப்ரொடக்டன் கிட்ட போனேன்னா இந்த ஷார்ட்ல இருந்து நான் பார்த்துருக்கேன் இந்த மோல் இப்போ ஃபர்ஸ்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரெக்கக்னைஸ் பண்ணாங்க சொன்னேன் ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் நாங்கள் மறக்கவே முடியாது இப்போ என்னோட ஹோம் அந்த மாதிரி சொல்லலாம் நான் எப்பவுமே சக்தி ஷோ அவங்க எல்லாம் கால் பண்ணாங்கன்னா ரியரி ஹாப்பி அவங்களோட கான்டாக்ட் வந்து என் ஃபோனில் இருந்து அவருக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது கிராட்டியூட் எப்பவுமே மோடி ஒரு இப்போ இந்த மூணு சீசன் கழிச்சு இங்க வர்றதுக்கு இன்னும் ஹாப்பியா இருக்கு ஏன்னா சில நேரத்தில் வந்து வாங்குறது மட்டும்தான் சந்தோஷம் அப்படின்னு வச்சுக்கோங்க குடுக்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கு ஸோ குடுக்கிறதுல இருக்கிற சந்தோஷம் கொடுக்குறவங்களுக்கு தான் தெரியும் ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த வின்னர்ஸ் அவங்கிட்டான் அண்ட் மோத வின்னர்ஸ் இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் காம்படிஷன் வின் பண்ணல நான் செகண்ட் ப்ளைஸ் தான் வாங்கினேன் இப்போது என்ன மேட்டர்னா வின்னர் வந்து ஒருத்தங்க தான் இருப்பாங்க இந்த லூசர் மீதி வின்னர்ஸ் கிட்ட மீதி பேரெல்லாம் வின் பண்ணாதவங்க இருக்காங்கல்ல லூசர்ஸ் அவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க இதே ஒரு வின்னர் தான் நிறைய பேருக்கு வந்து அவங்க தான் மெஜாரிட்டி நானும் அப்போது யூஸ் தானே பட் இட் வாஸ் நாட் என்பார் என்னாலையும் வந்து ஸ்டெப்பை போடுற ஒரு விஷயத்துலையும் வந்து நல்லா பண்ண முடியுது ஸோ ஒருவேளை நீங்க வந்து டிஜெக்ட் ஆகிடாதீங்க நீங்கள் வந்து இது பண்ணல அப்படின்றது நான் வந்து இந்த அஞ்சு பேருக்கு மட்டும் சொல்லலை மொத்தமா வந்து இருபத்தஞ்சு ஷார்ட் ஃபிலுமோ இல்லை வந்து ரெண்டாயிரத்தி டூ டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் ஷார்ட் ஃபிலிம்ஸுக்கும் சொல்கிறேன் எனிபடி ஸ்டில் ஹேஸ் அ சான்ஸ் சொல்றேன் இல்லைனா இந்த ஷார்ட் ஃபிலிமில் அப்ளை பண்ணால் அதை அவங்களுக்கும் சொல்கிறேன் இந்த ஷார்ட் ஃபிலிம் விளாண்டதே வந்து கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி இருக்கு அதில் மூழ்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் மட்டுந்தான் இன்னும் ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன்ஸ் அதெல்லாம் வந்து நடத்திட்டு அதை இன்னும் உயிரோடு வச்சிட்டு இருக்காங்க அண்ட் அந்த நான் சொன்னல இதுல வராத ஷார்ட் ஃபிலிம் தான் நான் ஒரு ரெண்டு மூணு ஷார்ட் ஃபிலிம் வந்து வராத ஷார்ட் பிலிம் பார்த்திருந்தேன் வந்து பிடிச்சிருச்சேன் என்னோட ஏடி வந்து என்னை காமிச்சாங்க அதுல வந்து சொல்லணும்னு நினைச்சது வந்து ஒரு எலியின் கட்டிங் ஆமா அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்திருந்தேன் ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்த்திருந்தேன் அந்த ஃபிலிம் மேக்கருக்கு என்னோட வாழ்த்துக்கள் கண்டிப்பா ஒரு சந்திக்கணும்னு எனக்கு ரொம்ப ப்ராப்ளம் இருக்கீங்களா முடிச்சுட்டு அது ஒன்று அதுக்கப்புறம் எனக்கு இந்த அஞ்சுல வந்து என்னோட பேவரேட்டாக வந்து இருந்தது வந்து அன்புடு எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நான் மீதி அதுலவும் வந்து அந்த முக்கியமாக ஒரு டைலாக் வந்து உங்களுக்கே தெரியும் நான் சொல்ல தேவையை எல்லாருக்குமே தெரியும் ஏன்னா ஒரு நல்ல டைலாக்ன்றது அதுக்கு அவங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே தெரியும் நல்லா பேச சோ பேசுறேன் எல்லா ஷார்ட் பிலிமும் பார்க்கலங்க நான் இந்த இதுல ஜூரியா பிரைஸ் கொடுத்து கொஞ்சம் அஞ்சு ஷார்ட் ஃபிலிம் அப்புறம் அந்த இது ஷார்ட் ஃபிலிம் தான் பார்த்தேன் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஆல் தி பெஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு